Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு என்ன படிச்சிருக்கணும், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், எவ்வளோ ஏஜ் லிமிட்டு, என்ன அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலுக்கு தனியாக ஃபீமேலுக்கு தனியாக வேக்கண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. therapeutic assistant, ஓகேவா? மேல் கேட்டகரி தனியாக, ஃபீமேல் கேட்டகரி தனியாக. சேலரி பாருங்கள், சூப்பராக வந்து ஒரு எயிட்டீன் தௌசண்ட் உங்களுக்கு மந்த்லி சேலரி இருக்கும். அது கூட சம் அலவன்ஸுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரியா? வேக்கன்சிஸ் கம்மியாக தான் இருக்குது. பட் அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணுங்கள், எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க. இதற்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுதான் வந்து லாஸ்ட் டேட் அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரை நீங்கள் ஏதாச்சும் ஒரு கம்யூனிட்டியாக இருந்தால் போதும். நீங்கள் என் எவ்வளோ ஏஜ் இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். ஓசி கம்யூனிட்டியாக இருந்தால் மட்டும் இந்த கேட்டகரி உங்களுக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும். சரியா? முப்பத்தி ரெண்டு வயசு வரலாம் கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளி, டெஸ்டியூட் விடோ, எக்ஸ் சர்வீஸ் மேன்னா அதுக்கு வந்து வேரி ஆகுது. சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா டிப்ளமோ இன் நர்சிங் தெரப்பி, ஓகேவா? அந்த கேட்டகரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் பேஸ்டு தான் வந்து செலெக்ஷன் வந்து பண்ண போகிறாங்க. சரியா? இதில் வந்து மென்ஷனும் பண்ணியிருக்காங்க பாருங்கள். டிப்ளமோ இன் நர்சிங் தெரப்பி ரெண்டரை வருஷம் கோர்ஸ் இருக்குது, அதை வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சரியா? இதில் வந்து வெயிட்டேஜ் ஆஃப் மார்க்ஸ், அதாவது உங்களை மார்க் வச்சு தானே வந்து எடுக்க போகிறாங்க. அதனால் வந்து டென்த்து மார்க்லேருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் எடுத்துப்பாங்க. ப்ளஸ் டூ இது தேர்ட்டி பர்சன்டேஜ், டிப்ளமோ இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஓகேவா? இது மூணு கம்பைன் பண்ணி தான் வந்து மெரிட் பண்ணி உங்களை யார் யாரெல்லாம் மெரிட்டில் வரீங்களோ அவங்கள வந்து செலெக்ஷன் வந்து பண்ண போகிறாங்க. சரியா? இதில் வந்து இன்டர்வியூ எல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. டேரெக்டாக வந்து உங்களை மார்க் வச்சு எடுப்பாங்க, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. ஓகேவா? அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து எஸ்சிஓ, எஸ்சிஏஓ இல்லை எஸ்டிஓ இல்லை மாற்றுத்திறனாளியோ டிஸ்டியூட் விடோவாக இருந்தால் முந்நூறுரூபா அப்ளிகேஷன் ஃபீஸு. மற்றபடி O C category, B C, M B C category அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறநூறுரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். M R B T N government dot in இந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. எம்ஆர்பியில் இருந்தால் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரல டைம் இருக்குது, பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். வேக்கன்சியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நாலு வேக்கண்ட்டு தான் வந்து இருக்குது. இதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எலிஜிபிள்னா அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம் இவங்களுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஜெனரல் கேட்டகரியில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.